Welcomes to Priya's kitchen. இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா வெஜ் குருமா எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். அதில் வந்து நம்ம ஆயில் வந்து ஒரு 4 டேபிள் ஸ்பூன் வந்து ஆட் பண்ணிக்கிறோம். நம்ம வந்து இப்போ கடுகு கொஞ்சம் லைட்டாக ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நான் ஒரு 2 கேரட், ஒரு 10 பீன்ஸ் வந்து நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை வந்து நம்ம இதில் ஆட் பண்ணிடலாம். லைட்டாக நம்ம கொஞ்சம் ஹையில் வச்சுட்டு நல்லா வணக்கி விடலாம். இந்த எண்ணெயிலே கொஞ்ச நேரம் நல்லா வணக்கி விடணும். கல்லுப்பு போட்டுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு ஆயில் கொஞ்சம் வந்து உப்பு இறங்குனுச்சுன்னா உங்களுக்கு அது டேஸ்ட்டு கொடுக்கும். நல்லா வணக்கிக்கோங்க எண்ணெயில் கொஞ்ச நேரம். ஒரு பிஞ்ச் அளவு மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. மஞ்சத்தூள் ஆட் பண்ணிவிட்டு லைட்டாக நல்லா வணக்கி விடுங்க. நெக்ஸ்ட் வந்து காரத்துக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் லைட்டாக ஒரே ஒரு டீஸ்பூன், நீங்கள் எவ்வளோ காரம் சாப்பிடுவீங்களோ அந்த காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு அதையும் வணக்கி விட்டுருங்க. ஹை ஃப்ளேமில் கூட வச்சுக்கலாம், ஆனால் அப்பப்போ வணக்கி விட்டுருணும். கறி மசாலா தூள் வந்து ஒரு 2 டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா வணக்கி விடுங்க. இதோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் லைட்டாக வணக்குங்க போதும். சிம்மில் வச்சு லைட்டாக பச்சை வாசனை போகிற வரைக்கும் வணக்குங்க. இப்போ இந்த காய் வேகிறதுக்கு ஒரு ஹாஃப் டம்ளர் வாட்டர் விட்டுட்டு நல்லா இது கொஞ்ச நேரம் வேகட்டும். இப்போ அது வேகட்டும். அதுக்குள்ளே நான் என்ன பண்ணியிருக்கேன்னா, நான் வந்து தேங்காய், தக்காளி, வெங்காயம், ஒரு 4-5 பல் பூண்டு நான் ஆட் பண்ணியிருக்கேன். இதெல்லாம் சேர்த்து வணக்கி வச்சுருக்கேன், அவ்வளோதான். இதை வந்து நம்ம என்ன பண்ணிக்கிறோம்னா அரைக்க போகிறோம். காயை நல்லா வேக வச்சாச்சு. வேக வச்ச பிறகு நான் அரைச்சிட்டு வந்தேன் இல்லையா, அந்த மசாலாவை வந்து நாம் இதில் வந்து ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுருங்க. இது கொஞ்ச நேரம் அந்த எண்ணெய் பிரிஞ்சு வரைக்கும் வணக்கி விடுங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் கொஞ்சம் மிக்சியில் நீங்கள் மீதி இருக்கு இல்லையா அரைச்சது, அதோட கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணி இப்போ நல்லா கலந்து விட்டு அது வந்து நல்லா கொதிக்கிற வரைக்கும் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்கள். நல்லா கொதிக்கிட்டோம். சும்மா நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இப்போ நம்ம இறக்கிடலாம். இறக்கி எப்படி வந்திருக்குன்னு காட்டுறேன். சுவையான நம்மளோட வெஜ் குருமா ரெடி ஆயிடுச்சு. இது வந்து நீங்கள் சப்பாத்திக்கு, பூரிக்கு, சாதத்துக்கு, இட்லி, தோசை அந்த மாதிரி இது எல்லாத்துக்கும் நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். செஞ்சு பாருங்கள், எப்படி வந்திருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.